இவரங்க மேடையில் இந்த நாடகத்திற்கு பொறுப்பாளர்களும் எங்களுக்குள்ள பொறுப்பாளருமான பாசதூர் திரைப்பட நடிகருமான பாசதூர் MK Radhakrishnan அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. ஆ சரி.
ஹலோ, இழுச்சு வைப்பா. ஓம்பக்காயில் ஒரு அரைஞ்சுருவோம்டா, ஒரு அளவு தானா, சிரிக்காரா? அதே இதே மாதிரி அந்த பிஸ்டிங்க லாங் லாக் நறுக்குன்னு என்ன பண்ண போற முண்டை? ஏ ஏ ஏ ஏ ஏ இருந்த கூட்டத்தை காணா இந்த கருப்பு சட்டை புழக்க அடி வாங்க போறான்டா. எதிர்த்து பேசுறேன். அண்ணன் தம்பிக்குள்ள அவ்வளோதானா அவ்வளோதானா அவதானா? அரி அரி என்கிட்ட நான் கோடாங்கி வாசி புடுங்கினது போதும். என்ன பண்ண காத்திருக்காங்களோ? போடா முண்டை, எத்து புள்ள முண்டை, ஏ பாண்டா முண்டை, தலை மிளகா அரைச்சா பீரோண்டா ஒழுங்காரா அண்ணே இல்லையாடா? ஏய் சாமி அழைக்கிறான்டா, பேசாம இருங்கடா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஒரு 3 பேர் போனாத்தே நாடகம் விளங்கும். ஏமே காலே முட்டை முண்டை சும்மாடா அண்ணன் இல்லையாடா? ஆதி ஆதி போயிட்டானா? செய்தி விடி இருக்கா? ஏலே நான் என்னடா இருங்கடா.
வடக்கே மூலம். இனிமேல் ஊருக்கு நம்ம தேவையில்லைப்பா, இவங்க நடிச்சுக்கிறாங்கடா. என்னை எரிச்சுட்டு போட போங்கடா மண்ணெண்ணெய் ஊற்றி மசுறு போட நப்ப முட்டை தம்பி அண்ணே அரைஞ்சுரு டயலாக் மறக்கும்டா. பாரு அண்ணே எப்படி சாமி அழைக்கிறேன் பாரு. மேற்கே இவங்கிட்ட வேணாமடா, நாடா வேணாமடா. நான் தாண்டா கோடாக்கி இவன் எவேட்டா இருக்கான்டா வேற. வள சுருட்டுது எங்க கிழவே வளர்த்த மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது எங்க ஆண்டி சாமி மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப மஞ்சு வரட்டுக்கு கிழவே மாடு கொண்டு போகையில நம்ம கிளவி சொல்லி அழுதாலாம். மாலையிட்ட எமன்னவர் மாடு கொண்டு ஒத்தையில போறாரு. இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற? அப்ப வலது கொம்புல கருப்பனும் இடது கொம்புல முனியாண்டியே அட தும்முள்ள நிக்கிறாண்ட நொண்டி சாமியும் வேட்டும் பறியுது. அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது. நம்ம கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு. பாடிய தாண்டுது எங்க கருப்பே மாடு வலது கொம்ப சாக்கியது, இடுப்ப முறுக்குது எங்க சோனசாமி மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த கருப்பை மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாய புலந்து நிக்குதுடா. பிள்ளைய தூக்கிட்டு எங்கே போற? What madam தூக்க வரல, நல்ல பிள்ளைய தூக்கிட்டு போ. மருதங்குடி நாலு மட பாசானா, மருதங்குடி கம்மாயில நாலு மட பாசானா, அங்கே குதிரை சவாரி செய்கிறேன் மருதுடைய ஐயனார். ஏ மருதுடைய ஐயனாரு உன் குதிரைக்கால் பொன்னிறமா உன் குதிரை தடம் தங்க நிறமா. எந்த குதிரையிலடா இன்னைக்கு சவாரி செய்ய போறேன்? மருதங்குடி மருதுடைய ஐயனாரு. என்ன முண்டை பொடுவுக்கு தீ வச்சது மாதிரி வர்றாருன்னு. இது ஐயனார் இல்லை, இல்லை அணில். பட்டையில திருநீரு
உங்க புடுக்க காமிங்க.
உடுக்கோ உடுக்கோ. என்னையும் சேர்த்து வச்சு கூட எரிச்சு விட்டு போ. என்ன முண்டை மூட்டத்துக்கு வர வெட்டின மாதிரி இதை சிறுத்து போகிறதுங்க. அப்புறம்
சிரித்து போறதுன்னா அமர்ந்து போயிருது. உன்னையத்தான் சொன்னோடி கேட்கலாம். இந்தாப்பா ஓசப்புறம் காமிங்க.
ஏல என்ன ஆயுத பூஜை கொண்டாட வந்திருக்கியா? This கோடாங்கி this புத்ரு.
சூடம் பொருதியாச்சுன்னா எல்லாத்துக்கும் காமிக்கணும்ல.
டே என்ன கட்லா மீனை பிடிச்சி அடிக்கிற மாதிரி அடிக்கிருக்க?
பூரா எறும்பா இருக்கு கோடாங்கி.
ஏலே வம்பா இப்போ நெஞ்செலும்புல மிதிக்க போறேன் பாரு. இப்போ பாருவேன் அவன் என்ன இங்கிட்டு துவங்க அழுக்கா இருக்கு, இங்கிட்டு துவங்க. அரசும் சொப்புல புருஷன் சொப்பு யாராவே விளம்பரத்துக்கு வந்தேன். ஏலே ஏலே யாரா இப்படி தண்ணி ஊற்றிட்டு வந்தது? இதுக்கெல்லாம் வண்டியில் புல வாங்க போகிற. உட்காரு முண்டை, ஓட்ட காசு முண்டை. கதவடைச்சா ஏலே என்ன தொக்க எடுக்கிறியா?
ஏ தீ போய் யாருக்காவது பயப்படும் டாயின்டா அது பயப்படுமா? ஏய் இன்னும் உனக்கு 2 நிமிஷம் தான். 2 நிமிஷத்துல நீ அமரல உன்னை என்ன செய்வேன்னு.
அப்படியே நகண்டு இங்கே வருவேன். ஒரு எத்துத்தேன்
அமர முடியாதா?
தொட பிளேட்டு வச்சது. ஆசாரம் தவறாப்பா. முண்டைக்கு ஆய் வருது, அதே முக்கிக்கிட்டு இருக்கேன். ஏ என்ன சாமி நோத்தாவிடு சாமி,
ஏய் அமர முடியாதா?
நீ ஒழுங்கா உட்காரே உட்கார முடியாது.
இலையும் கொத்தம் சூடம்னா அதுவா அமர போத அப்புறம் போட்டுக்கிட்டு அது சித்திரப்படுத்திக்கிட்டு இருக்க.
அது 2 நிமிஷம் சொன்னேன், 1.75 நிமிஷத்துல அமர்ந்துட்டேன். அப்படியே சொல்ல கேட்கணும்.
பாட்டங்க காலத்துல
பாட்டைங்க காலத்துல வாழைப்பழம் தின்றீங்களா? பழம் இந்த பழம் என் பழமா என் பழமா உன் பழமா? பழம் சரியான டேஸ்ட், அமிர்தமா இருக்குப்பா.
ஏலே தம்பி, குறிவாக்க வந்தியா பஞ்சாமரத்துக்கு பழஞ்சாக்க வந்தியா?
ஐயோ இருங்க, முதல்ல பசி ஆத்திக்குருவான். உருவாக்குறதே பொழைக்கிறது தானே, பழத்தை திண்டுக்குருவான். 7 நாளாக விரதம்.
ஏற்கனவே அப்பந்துட்டு ஒரு நாள் அப்படித்தான் மேமூச்சு கீமூச்சு வாங்கினேன்.
எல்லாமே ஒன்றுதான் சேரும்.
பாட்டங்க காலத்துல
பணியாரம் சுட்டாங்களா?
ஏலே சொல்ல விடுறா.
சொல்லுங்க சொல்லுங்க.
அன்றைய காலத்துல கூரை வீடு கட்டுனாரு கிழவன்.
எல்லாத்துக்கும் தெரியும்டா, அந்த காலத்துல கூரை வீடு தான், கார வீடு இல்லை என்று. வேற ஏதாவது சொல்லுங்க கோடாங்கி.
ஒரு கம்பு கூட்ட கூரை வீடு கட்டுனாலும் இல்லை என்னடா அலறு இல்லை சூற ஓட்ட மாதிரி போட்டுக்கிட்டு இருக்க. ஏய்
இருங்க, பசியா அதிக்கிறோம். என்ன கோடாங்கி எப்படி இருக்க ஐயா?
இன்னும் கேட்பான் உன் புருஷன் எந்த பழத்தை கொடுப்ப?
இது கேட்க வேண்டாம், இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறோம்ல. இருந்தா தான் கேட்பாங்க, இல்லைன்னா கேட்பாங்களா?
கூரை வீடு கட்டுனாலும் கிழவனுக்கு சாமி தொட்டி கட்ட மறுக்குது. அப்ப கிழவி என்ன செஞ்சாலும் பிள்ளதங்கல அண்ணா முடியனுக்கு நேத்தி கடன் போடுறாக
என்ன செஞ்சாங்க? இல்லை எப்படி தங்க கிழவனு கிழவனு செஞ்சாங்களா செய்யலையா? முதல்ல
சொல்லி வாரேன்.
சொல்லிவாங்க சொல்லிவாங்க.
கிழவி சடங்காகிறா.
கட்டி கொடுத்த முன்னாடியா? முன்னாடி.
அப்ப அன்னை முனி பின்தொடர்றேன்.
ஓ,
அப்ப கிழவன் கிழவிய தொட்டா கிழவனுக்கு நெறிஞ்சு முள்ளா குத்து. அப்ப கிழவே ஓலாப்பாயில படுக்கிறாரு, கிழவி பக்கத்துல படுக்க மறுக்கிறா.
ஓலைப்பாயில போய் எப்படி படுப்பா? அப்புறம் சட சடன்னு கேட்கும் சும்மாவே. ஓலைப்பாய் சத்தம் கேட்க முடியல.
ஒரு மணிக்கு கிழவே தண்ணி கேட்கிறாரு.
ஏன் வேலை பார்த்தாரா? இல்லை அந்நியாரம் எதுக்கு தண்ணி விட்டாருன்ற ஊம்.
சொல்லி வரேன் ஊன்னு சொல்லுப்பா. அப்ப கிளவி செம்பு நிறைய தண்ணி மோந்து கொடுக்குறா.
என்ன செஞ்சாரு கிழவன்?
கிழவன் முன்
ஓசை கழுவுனாரா?
அப்ப கிழவனுக்கு முன்னாடி நல்ல பாம்பு படையெடுத்து நிக்குது.
நல்லா அவன் படம் எடுத்துச்சா இல்லை கிழவன் பாம்பு படம் எடுத்துச்சா?
தம்பி கருப்பு சட்டை கொஞ்சம் கரு முண்டை
இங்கே வா, அங்கே உட்காராது, இங்கே வா, சும்மா வா, இங்கே வா, வா, யூடியூப்ல வந்துருவா வா.
கொஞ்சம் இங்கே வாவேன், சும்மா வா.
இல்லை இல்லை, நீ நல்லா பேசுற, நல்லா வா தம்பி,
குச்சு குச்சு தங்க வாங்க, சுச்சு சுச்சு ரே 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 ரே, என் கண்மணியே நீ உறங்கு.
நல்லா நல்லா பேசுற. உன்னை போய் அடிப்பாங்க. அப்படி வா சாமி, இப்படி வா, இப்படி உட்காரு, தள்ளி உட்காரு, யூடியூப் தெரியாது, இப்படி உட்காரு.
கேமரா
ஐயா இப்படி உட்காரு. ஏய் போடாயி போடாயி, என் வீட்டு பிள்ளை பாரு, கிட்ட வா சாமி, கிட்ட வா.
காலை பொடி முண்டை ஓனே முண்டை, அது வெதற பிடிச்சில்டா, அப்பதான் வேமா வருவேன். வாடா,
ஓ ஊதி வாங்கிட்டு இந்த நேரம் ஊதி வாங்கினா படம் கல்யாணம் முடியும். ஊதி நல்லா பூதி விடுங்க சாமி, கல்யாணம் முடியணும் படம்.
கண்ணை மூடுப்பா.
கண்ணை முடிக்க சாமி, கண்ணை முடிக்க.
சரி போய் பாடு, போடா, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அது திங்கிறதுக்கு வந்திருக்கான்டா விபூதிய. அவனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். என் தம்பி அவன்.
மேடைக்கு வந்தவர் அதுவே ஒரு பெரிய ஒரு காரியம். நல்லா இருப்பேன். கல்யாணம் முடிஞ்சோடனே ரெட்டை பிள்ளை வரும்.
தம்பி கணத்த மடுவு இங்க வாங்க. தேங்காயிட்ட மயிறு
வாப்பா ஊதி வாங்கிட்டு போ, வா வா சாமி வாடியா.
வாடா. ஏய் அவனுக்கு விபூதி வேணாம், அந்த பாட்டில் ஆசிட்டு எடுத்துட்டு வாடா. அடிச்சு காலி பண்ணிடு. இருங்கடா அப்பா. அப்பா கிளவியும் உழ வைக்க போறா
அந்நேரமே அவ்வளோ வைக்கிறாங்களா?
விடிய காலம்.
காலையில்
அப்ப அடுப்புல விறக காணோம்,
அடுப்பில் விறகு காலம்னா கிழமை விறக திணிக்க வேண்டியதானே? கிழமை வெட்டிட்டு வந்தார்ல, அந்த விறகு திணிக்க வேண்டியதானே?
அப்ப தீப்பட்டி பிடிக்கல.
தீப்பெட்டி இருந்தால் தானே பிடிக்கும்.
ஏலே நீ தெரிஞ்ச மாதிரி பேசாதப்பா.
சரி சரி,
உன் வரலாறை சொல்லும் போது ஊன்னு மட்டும் சொல்லு.
வரலாறோட சேர்த்து அப்படி கணக்குன்னு சொல்லுங்க. கணக்குத்தே மார்க்கு.
அப்ப கிளவி சோத்த வடிக்கிறா.
அடுப்பே பற்ற வைக்கலன்றீங்க.
ஏலே
அடுப்பு பற்ற வைக்கலன்றீங்க, அப்புறம் எப்படி சோறை வடிச்சா?
சொன்னா சரின்னு கேளு.
ஓம்.
சோத்த வடிக்கும் போது கிழவன் வடிகஞ்சிய குடிக்கிறேன்.
பிடிச்சிட்டானா?
வடிகஞ்சிய குடிக்கிறேன். அப்ப கிழவி நீச்ச தண்ணியை குடிக்கும் போது நம்ம கிழவி நிறமாச சினையா இருக்கா.
எது எதுக்கு பிரச்சனை ஆயிரும்? ஆமா, வாய் வேற. நான் எதுக்கு இது? எதுக்கு
ஏன் இப்ப என்ன கோபப்படுற?
என்ன சோறைத்தானே வடிச்சாங்க, நீச்ச தண்ணியை குடிச்சாதுக்கே சென்னை ஆயிட்டா?
ஏன் நம்ம கருப்பேன் உள்ள இறங்குறேன்.
கருப்பனே இறங்கிட்டானா?
குடிச்ச தண்ணி குமட்டு நிக்குது கிழவிக்கு. ரெட்டை புள்ள பத்து தூக்கிட்டு வர்றா.
எதுக்கு எதிர்த்து கேட்டால் சம்பளத்தை வரலைன்ட்டு. சரி,
ரெண்டு பிள்ளையும் தவக்குது. பிள்ளைய வெளியில போய் விட சொன்னாரு. விட்ட சோறுல 12 படிச்சிருக்கா சிட்டோட வர்றேன்.
மைச்செட்டு ஆஃப் பண்ணுப்பா. போய் கோயிலில் வேலையை பாருங்க. சமைக்கிறவங்க போய் சமைங்க. ஐயா போதும், நீங்கள் புடுக்க அடித்தது போங்க.
ஏன் ஏன் ப்ரோ?
எதுக்கு எனக்கு அப்படி மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏன் என்னாச்சு?
நீ கொடுக்குற சம்பளத்துக்காக எவ்வளவு பொய்க்கு நான் ஊம் போடுறது? கொஞ்சம் நஞ்சமாக போய் சொல்கிற பாய.
மறுபடியும் கிளவி மாசமா இருக்கா. அது என்ன பிள்ளைன்னு ஆஸ்பத்திரிக்கு போகும்போது இடவெளியில பிள்ளை பிறந்து ஜிம்முக்கு போறேன்.
தேங்காட்டை எரிஞ்சுன்னா மண்டை உடஞ்சே போயிடும். இல்லை இவனிட்டு நான் இவனை எரிய முடியாது, காசு தர மாட்டேன், ஒன்றையத்தே எறிவேன். இப்போ எரியிறேன், அவன் தர்றானா நான் பார்ப்பான்.
அடே கொஞ்ச நேரம் சும்மா இவனை பார்த்துக்கண்டா. என்ன எதிர்த்து கேட்கலாம், மறிச்சு கேளு கூட. இங்க
ஏன்னா
ஜிம்மில் எதுவும் டவுட் இருக்கா ப்ரோ?
கேட்கல, இது எதுக்கு தேவையா சம்பளத்தை குறைப்ப? சிம்முக்கு எப்படிடா போயிருப்பியா? ஏன்னா பிறந்த உள்ள அதுக்குள்ள இந்த பந்தாடா குதிச்சு குதிச்சு விளையாட. இல்லை பெத்து எடுத்தாங்களா இல்லை உருவி எடுத்தாங்களா?
ஜிம்முக்கு போயிட்டு வந்தவன் 450 கிலோ இரும்போ ஒத்த கையில தூக்கிட்டு வர்றேன்.
அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு. அதானே காசா பணமா அடிச்சு விடு. இது எதுக்கு?
அந்த இரும்புல கிழவன் கத்தி கம்பு செய்கிறாரு.
அது 450 கிலோ இல்லை, 450 கிலோ இல்லை, கத்தி காமிச்சு
செஞ்சா அருவால கம்புல போட்டு இழுக்கிறாரு. 13 டன்னு கொண்ட வேப்ப மரம் கீழே விழுகுதுடா. செக்கு நல்லெண்ண மங்களகரமா கிளம்பிட்டேன். எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome to.
13 டன்னு, 13 டன்னு வேப்ப மரமா? எத்தனை மரம்ங்க?
ஒன்று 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 ஒன்று.
ஒரே மரம்.
மரம் விழுகுது. மரத்துல உள்ள கொலைய வெட்டிட்டு வர்றாரு. கொலைய ரெண்டே ரெண்டு கொலைய வாயில ஓட்ட கிளவி மாசம் ஆகுறா.
எத்தனை உடனே மாசமாவா தண்டாளி? எத்தனை உடனே மாசமாவா? இல்லை கிளவியா? அது என்னதுடா? இல்லை சீனியாடா? இல்லை அப்படியே சீனியாடா இருந்தாலும் 6 மாதத்துக்கு ஒரு உடனே நான் செல்ல பிடிக்கும்.
சாமி அப்படி எதிர்த்து பாயுதுப்பா.
ஏலே சாமியா போய் பாஞ்சிச்சு. கோடாங்கி வர போல போலான்னு பேசக்கூடாது. கோடாங்கி இல்லை, அது சீனியாடா பள்ளிச்சியாடா 3 மாதத்துக்கு ஒரு குட்டியா? அப்படின்னாலும் 3 மாதம் நீ சொல்றத பார்த்தா பிறந்த சின்றா சிம்முக்கு போச்சுன்ற.
அந்த பிள்ளையாவது ஜிம்முக்கு போச்சு.
இது என்னதுக்கு போச்சு? மிலிட்ரிக்கே போயிருச்சா?
இந்த பிள்ளை இறங்கி போனவனையே அவன் ஒரு பொண்ணை கட்டி பிள்ளை வந்து தூக்கிட்டு வரான்டா. டா ஏலே பேப்பை மேனே சும்மா இருடா. டே டே இப்படி பேசிக்கிட்டு இருந்தா அது நாடகம் கிடையாதுடா.
ஏ நாடகம் முடிஞ்சு வரும், வேகமாக முடிஞ்சு வரும்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தம்பிலாம் தங்கல்ல.
தம்பி எங்க தம்பி.
இன்னொரு நாளைக்கு உன்னை அண்ணன் பப்புன்னு போட்டு அந்த பிள்ளையை கட்டி பிடிக்க வைக்கிறேன். ஓ டா தம்பி லகுடு முட்டை ஒன்னே தாண்டா சும்மா இருடா. அண்ணே இல்லையாடா என்னை ஏன்டா அந்த பேப்பாடு வருத்துறிய? இந்த காசை வாங்கிட்டு போய் நான் அன்பாலை நடத்தி நக்குன்னு வாடா போவோம். இதில் மண்ணெண்ணை கொண்டு பேசுவோமா? கொட்டகையா? சரி சரி சென்ட்ரிங் நடத்தி நீ வந்து கலங்குற. இப்போ உனக்கு சொல்லி வரேன் பாரு.
ஆ ஆ
தூங்கும் போது கண்ணு தெரியாது.
அப்புறம் சொல்ற. ஆமா சாமி, ஆமா.
நைட்டு நேரத்தில் ஒன்றுக்கு முட்டும், எந்திரிச்சு போனால் இலை இலையா வரும்.
எப்படி கூடயே இருக்கிறதா செய்யலாம் தெரியுமா?
ஊன்னு சொல்லு.
ஓம்.
சாப்பிடும் போது வாயு புழக்கும், மூச்சு விடும் போது மூக்கு ஒட்டி வரும்.
இடுப்புல அருணா கயிறு போட்டிருப்ப.
இல்லை, நான் வெள்ளிக்குடி ஓட்டிருக்கேன். இன்னைக்கு போய் மாட்டிக்கிட்டேன். நான் இன்னைக்கு அருணாக்கரே போடலை.
அப்படியா? அப்ப காலி பயடா. அன்னை முனியனுக்கு கிடாவட்ட போறாக.
யார் போனது?
கிழவனும் கிழவியும்
இன்னும் மாசமானாண்டுவாங்க.
இல்ல, கிடாவட்ட போகும்போது கிழவன் கிடாய மறந்துட்டேன்.
எல்லாமே அவங்க சொல்லிடுவாங்க.
நீ சொல்லவே இல்லப்பா.
நான் சொல்ல வேணாம்ப்பா, எல்லாம் நம்ம சொந்த பந்தம் அங்காளி வங்காளி தானே. அது சித்தமே பேரு.
கிடாய மறந்து போனாரு.
ஏன் கடாவை மறந்து போனாரு?
நாடகம் இதான் அதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
அங்கதான் அங்கதான் நாடகம்.
பப்புன்னு யாருடா அதுல
இது பூரா பப்புன்னு நம்ம உட்காந்து பார்க்குறோம், அவ்வளோதான்.
மாறிக்கிடுச்சா?
ஆமா
சரி விடு, என் தம்பி எங்க அண்ணன் தானே.
தம்பி, நம்ம ஒரு குடும்பத்தாளுக்கு தானே.
அன்னை முனி இருப்பது ஒத்தப்பன மரம்.
ஆமா சாமி, ஆமா,
அந்த வேலைக்கருவ முள்ளு தாண்டா அவனுக்கு படுக்க.
அங்கதான் படுத்து கிடக்காரு.
சுத்தி முத்தி பார்க்கிறாக கிழவனும் கிழவியன். அன்னை முனி இடமாறி உட்கார்ந்துருக்கேன்.
ஆமாப்பா.
ஆத்தாடி ஆத்தா நம்ம சாமியை காணாமுன்னு கிழவன் அருள் பிடிச்சு ஆடுறாரு.
அண்ணாரு
கிழவனுக்கு வேட்டிய காணாம்.
கிளவி உறிஞ்சிட்டு போயிருப்பா,
அவ்வளோ தூரத்துக்கு ஆடி இருக்கு.
வேட்டி அவுற மாதிரி.
ஆடி விபூதி ஓட்டாரு கிழவன். கிழவிக்கு விபூதி ஓட்டதுல 3 மாசம்.
இல்லை, ஊதி அள்ளி போட்டதுக்கெல்லாம் மாசமானாங்கடா. அப்புறம் ஏய், இந்த கல்யாணம் முடிச்சவன் எங்கடா வெளியில ஓடி போயிட்டியா? தவிர்த்து போயிட்டியா? இங்க வா, அந்த ஊதி அள்ளிட்டு போ.
கள்ளிச்செடி ஓரத்துல தண்ணிக்கு நீ போகையில வழிமறைச்சும் பாக்குறான்டா அன்னை முனி. அவன் கீகாட்டு உள்ள வேங்கர முனி. தண்ணிக்கு போகையில தன்னந்தனியா வரையில,
தண்ணிக்கு போகையில வருகையில.
தண்ணிக்கு போகையில இந்த புள்ள ராஜாத்தி இனி போனது 3 மங்க.